வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மக்கள் காணியில் யாழ் ஜனாதிபதி மாளிகை உறுதிப்படுத்தப்பட்டது தகவல். ஈழத்தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள் சர்வதேசவிசாரணை, அமெரிக்காவிலிருந்து ஒலித்தகுரல். யாழில் காணாமல் போன கடற்றொழிலாளர் சடலமாக மீட்பு. மீண்டும் மூடப்படும் மூன்று தசாப்த பழமை வாய்ந்த ஆலயம். ஒன்பது வயது சிறுமிக்கு தாயின் காதலனால் நேர்ந்த துயரம். ஸ்பீக்கருக்குள் பதுக்கியிருந்த ரூபாய் ஐம்பது மில்லியன் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் சுங்க அதிகாரிகளால் பறிமுதல். இனவெறியர்களின் வரலாற்று சான்று செம்மணி மனித புதைகுழி, கொதித்தெழும் சீமான். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை யாழ் மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகை நிலங்களை உரிமை கோரி எட்டு உரிமையாளர்கள் முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி மாளிகையை முதலீட்டாளர்களிடம் ஒப்படைப்பதில் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி முதலீட்டாளரிடம் ஜனாதிபதி மாளிகையை ஒப்படைப்பதற்கு முன்பு நிலத்திலுள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும் என நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். கனேடிய முதலீட்டாளர் உட்பட முதலீட்டாளர்கள் குழு பல்வேறு முதலீடுகளுக்காக முன்வந்துள்ள நிலையில் நிலத்தில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்திற்கும் இடையில் கட்டப்பட்ட ஜனாதிபதி மாளிகை காங்கேசன்துறை பகுதியில் சுமார் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அந்த நிலத்தில் பதினைந்து ஏக்கரில் கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றதென அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அட்டூழியங்களை செம்மணியிலுள்ள புதைகுழிகள் வேதனையுடன் நினைவூட்டுகின்றன. நாம் உண்மையில் இருந்து விலகி செல்ல முடியாது. காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகிறது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் இரண்டு மனித எலும்பு கூடுகளும் சில எலும்பு சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது இரண்டு மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு கூடுகள் நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெறும். பின்னர் சிறுகால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு பகுதியில் காணாமல் போன கடற்றொழிலாளர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கட்டுமரத்தில் கடற்றொழிலுக்கு சென்ற ஆனதாஸ் என்கின்ற முப்பத்தெட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, நேற்று முன்தினம் அதிகாலையில் கட்டுமரத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்றுள்ளார். வழமையாக காலை ஒன்பது மணியளவில் கரை திரும்பும் குறித்த கடற்றொழிலாளர் அன்று கரை திரும்பாத நிலையில் உறவினர்கள் படகில் தேடி சென்ற வேளை ஆளின்றி அவர் பயணித்த கட்டுமரம் கடலில் மிதந்து வந்துள்ளது. இதனை அவதானித்த தேடி சென்ற கடற்றொழிலாளர்கள் கடலட்டை தொழிலில் ஈடுபடும் படகு மோதியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கட்டுமரத்தை கரைக்கு கொண்டு வந்தனர். இந்த நிலையில் இரண்டு நாட்கள் சுழியோடிகள் உதவியுடன் காணாமல் போன கடற்றொழிலாளரை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இரண்டு நாளும் சடலம் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் இன்று காலை அவரது சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டு இன்று மீண்டும் இராணுவத்தினால் தடை செய்யப்பட்டுள்ளது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் கடந்த வருடத்திலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த கோவிலை துப்புரவு செய்து வழிபாட்டிற்காக தயார் செய்து வந்துள்ளனர். பின்னர் இராணுவத்தின் வாகனத்தினூடாக கோவில் நிர்வாகத்தினரை மாத்திரம் அழைத்து சென்று காண்பித்தனர். நேற்று முன்தினம் மாலை குறித்த பாதையினை விடுவித்து மக்கள் சிலர் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று வழிபாடுகளை மேற்கொள்ள ஆலயத்திற்கு சென்ற மக்களை உட்பகுதியில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதால் வழிபட முடியாது என திருப்பி அனுப்பப்பட்டனர். இதன்போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிதன், செயலாளர், கோவில் தலைவர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் வருகை தந்து ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். புத்தளம் வனாத்தவில்லு பிரதேசத்தில் ஒன்பது வயது சிறுமியை இரண்டு வருடங்களாக தொடர்ந்து தகாத உறவுக்குட்படுத்திய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் முப்பது வயதுடையவராகும். அவர் ரயில் ஓட்டுநராக பணியாற்றுவதாக தெரிய வந்துள்ளது.
குறித்த நபர் சிறுமியின் தாயின் திருமண உறவுக்கு அப்பாற்பட்ட காதலன் என்பது விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் வீட்டில் வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்த போதும் வீட்டில் இல்லாத போதும் சந்தேக நபர் தன்னை துஷ்பிரயோகம் செய்ததாக சிறுமி போலீஸ் விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் முதலில் தன்னை துஷ்பிரயோகம் செய்த திகதிகள் குறித்து தனக்கு தெளிவான நினைவில் இல்லை எனவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தன்னை துஷ்பிரயோகம் செய்து வருவதாக சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார மருத்துவமனையின் நீதித்துறை மருத்துவ அதிகாரியிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து எக்ஸ்பிரஸ் கொரியர் சேவையின் ஊடாக இலங்கைக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பீக்கரில் பதுக்கியிருந்த சுமார் ரூபாய் ஐம்பது மில்லியன் பெறுமதியுள்ள குஷ் மற்றும் ஹாஷிஷ் வகை போதைப் பொருட்கள் சுங்க அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான தகவலை சுங்க திணைக்கள செய்தி தொடர்பாளர் மற்றும் கூடுதல் பணிப்பாளர் நாயகம் சிவலி அருகொட தெரிவித்துள்ளார். அவரது தெரிவிக்கைப்படி சந்தேகத்திற்கிடமான பார்சலை சோதனைக்கு உட்படுத்திய நிலையில் ஒரு ஸ்பீக்கருக்குள் இந்த போதைப் பொருட்கள் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் பொதியின் பெறுநரின் விவரங்கள் கூட வழங்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி சுங்கத்தில் தடுக்கப்பட்ட ஸ்பீக்கர் தொகுப்பு பேச்சாளர் விவரங்கள் இல்லாத காரணத்தால் பல மாதங்கள் உரிமை கோரப்படாமல் இருந்தது. இறுதியில் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி சந்தேகத்திற்கிடமாக இருந்த பகுப்பாய்வுக்காக திறக்கப்பட்டது. அப்போது போலீஸ் போதைப்பொருள் பிரிவினர் மற்றும் சுங்க அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சோதனையில் பதினேழு சிறிய பாக்கெட்டுகளில் குஷ், ஒன்பது பெரிய பாக்கெட்டுகளில் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு கிராம் குஷ், எட்டு பாக்கெட்டுகளில் நான்காயிரத்து பதினான்கு கிராம் ஹாஷிஷ் ஆகியவை ஸ்பீக்கருக்குள் பதுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் சந்தை பெறுமதி சுமார் ரூபாய் ஐம்பது மில்லியனை தாண்டும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. செம்மணி மனித புதைகுழி சிங்கள இனவெறியர்களின் தமிழின அழிப்பிற்கான மற்றுமொரு வரலாற்று சான்று என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈழத்தாயகத்தின் வடக்கு பகுதியில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இடுகாடு அருகே அண்மையில் குழந்தை உட்பட தமிழர்களின் எலும்பு குவியல்கள் கண்டறியப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவலியையும் தருகிறது. செம்மணி மனித புதைகுழிகள் என்பது இனவெறி இலங்கை அரசு மேற்கொண்ட கடலளவு தமிழின படுகொலைகளின் ஒரு சிறுதுளி மட்டுமே.
செம்மணி போன்ற ஏராளமான மனித புதைகுழிகள் ஈழத்தாயகம் முழுவதும் விரவி கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் தோண்டியெடுத்து முழுமையாக விசாரித்தால் கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் எத்தனை பெரிய இனப்படுகொலையை தமிழர்கள் மீது இனவெறி இலங்கை அரசு நிகழ்த்தி வந்திருக்கிறது என்பதை உலக மானுட சமூகம் அறிய முடியும். மனித புதைகுழிகள் குறித்து சுதந்திரமான பன்னாட்டு விசாரணை நடத்த கோரி ஈழத்தமிழ் சொந்தங்கள் முன்னெடுக்கும் அறப்போராட்டம் வெல்லட்டும். ஈழத்தாயகத்தில் நடைபெறும் நீதிக்கான தொடர் போராட்டங்களுக்கு ஆதரவாக உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாக இணைந்து நிற்கின்றோம். எங்களை கொன்று மண்ணில் புதைத்தாய், எங்கள் மண்ணை கொண்டு போய் எங்கே புதைத்தாய் என அவர் மேலும் தெரிவித்தார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.